நீங்கள் எந்த அரங்கத்திற்கு சென்றாலும் இன்றைக்கு ஏன் இருமொழி கொள்கையை நாம் உயர்த்தி பிடிக்கின்றோம்? தாய்மொழியில் சிந்திப்போம், ஆங்கில மொழி உலக அளவில் போய் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தாய்மொழிய கருத்தை பெருமையை சொல்வதற்கு அந்த அடிப்படை அரசியல் அறிவே இன்றைக்கு இல்லாதவர்கள் இன்றைக்கு ஆங்காங்கே தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். பொய்களையும் புரட்டுகளையும் ஆங்காங்கே சொல்லிக்கிட்டு இதுக்கு பேர் தான் பிரச்சாரம், இதுக்கு பேருக்கு தான் கூட்டம், கூட்டத்துக்கு முழு நான் உரையாற்றுவதுதான் உரை என்று சில பேர் பேசுகிறார். தன்னுடைய தந்தை இந்த சாதி இந்த தொழில் செய்கிறார், நாமும் இதை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏன் தொழிலாளியாக இருக்க நீங்கள் நாளைக்கு என் பிள்ளையும் தொழிலாளியாகத்தான் வரும் நீங்கள் நினைக்கக்கூடாது. படித்து அவன் முதலாளியாக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை அங்கே தூவியவர். திராவிடர் கழகம் என்பது இப்போ நான் இந்த மேடையில் நான் அமர்ந்திருக்கேன் என்று சொன்னால் அமைச்சர் பொறுப்பை மேற்கொண்டு ஒரு அலங்காரமாக இங்கே நான் அமரவில்லை. நன்னன் ஐயாவுடைய தமிழுக்கு அடிமையானதாகத்தான் இங்கே நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த அரங்கத்திற்கு சென்றாலும் இன்றைக்கு ஏன் இருமொழி கொள்கையை நாம் உயர்த்தி பிடிக்கின்றோம்? தாய்மொழியில் சிந்திப்போம், ஆங்கில மொழி உலக அளவில் போய் அதை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தாய்மொழிய கருத்தை பெருமையை சொல்வதற்கு அந்த ஆங்கிலத்தை நாம் பயன்படுத்தப் போகின்றோம். அதனால தான் இன்றைக்கு அந்த இருமொழி கொள்கையை நாம் உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் அது ஒன்று தான். இதெல்லாம் வழங்கினது யார்? இன்றைக்கி எனக்கு நான் பேசுறதுக்கு முன்னாடி அம்மா சொன்னாங்க இல்லையா, இந்த காரியமாக அவர் செஞ்சிட்ருக்கிறாரு, அவரை நாங்கள் பேச அழைக்கிறோன்னு. நீங்கள் அவ்வளோலாம் சொல்லவே வேணாமா, பெரியாருடைய கடமையை அவர் ஆற்றி கொண்டிருக்கின்றார், வருக அமைச்சர் அவர்களை உரையாற்றுகள் என்று சொன்னாலே போதும், அதில் அனைத்துமே அடங்கிவிட்டதாகத்தான் நான் கருதுவேன். நான் அடிப்படை அரசியல் அறிவே இன்றைக்கு இல்லாதவர்கள் இன்றைக்கு ஆங்காங்கே தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சங்கிகள் கூட்டம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆங்காங்கே ஏதோ ஏதோ கருத்துக்கள், பொய்களையும் புரட்டுகளையும் ஆங்காங்கே சொல்லிக்கிட்டு இதுக்கு பேர் தான் பிரச்சாரம், இதுக்கு பேருக்கு தான் கூட்டம், கூட்டத்துக்கு முழு நான் உரையாற்றுவதுதான் உரை என்று சில பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் தவிடுபொடியாக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய நாட்டுக்கான ஒரு மிகப்பெரிய தேவையாக நான் பார்க்கக்கூடியது அண்ணன் சுபவீ அண்ணன் அவர்களே. பகுத்தறிவு சார்ந்து பேசுவதாக இருந்தாலும் சரி, அடிப்படை அரசியல் என்றால் என்னது என்று தெரியுமா, அடிப்படை அறிவு என்றால் என்னவென்று தெரியுமா என்று பேசக்கூடிய இவர்களை போன்றவர்கள் இன்றைக்கு நமக்கு தேவை. இப்போ தொழிலாளர்களை பற்றி நம்முடைய நன்னன் ஐயா அவர்களுடைய இந்த புத்தக தொகுப்பில் இதை நான் படிக்கும்பொழுது கிட்டத்தட்ட 1926லேருந்து 72 வரைக்கும் தொழிலாளர்களுக்காக கொடுத்திருக்கின்ற அந்த குரல், அவர்கள் சார்ந்தோடைய வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகின்ற கருத்துக்கள், தொழிலாளர்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற இந்த புத்தகத்தை அவங்க கிட்டத்தட்ட ஒரு சில தலைப்புகளை மட்டும் தேர்வு செய்து அதை மட்டும்தான் படித்து நான் முழுமையாக படிக்கவில்லை என்று சொன்னாலும் அதை தேர்வு செய்து படிக்கப்பட்ட அந்த தலைப்புகள் மூலமாகவே சொல்கிறேன், இந்த புத்தகம் கண்டிப்பாக நம்முடைய வீட்டு அலமாரியில் இருக்க வேண்டும், தேவைப்படும் போதெல்லாம் புரட்டி பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றுகின்றது. குலக்கல்வி திட்டத்தை பற்றி பேசும்போது அப்போ அது ஆசிரியர் சார்ந்து, அது மாணவர்கள் சார்ந்து, அது பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து என்று சொல்வதையெல்லாம் மாற்றி தொழிலாளர்களுக்கு முன்பு அவர் உரையாற்றும் போது சொல்லுகிறார், ஒரு பியூனோட பையன் பியூனாகத்தான் இருக்கக்கூடாது, மலமல்லுடைய புள்ள மலமல்லுகின்ற வேலையை மட்டும் செய்யக்கூடாது. இப்படி ஒவ்வொரு விதமான தொழில்களையும் சொல்லிவிட்டு சாதி சார்ந்து தன்னுடைய தந்தை இந்த சாதி இந்த தொழில் செய்கிறார், நாமும் இதை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏன் தொழிலாளியாக இருக்க நீங்கள் நாளைக்கு என் பிள்ளையும் தொழிலாளியாகத்தான் வரும் நீங்கள் நினைக்கக்கூடாது. படித்து அவன் முதலாளியாக வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தை அங்கே தூவியவர். ஆக இந்த குலக்கல்வி திட்டம் என்று சொல்வதற்கு காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ஆசிரியர் எல்லாம் எடுத்து பரப்புரை சொல்கிறாங்க இல்லையா, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் தான் சொல்கிறோம் இல்லையா. ஏன் ஒன்றிய அரசாங்கம் மக்கள் விரோதமான சட்டங்கள் திட்டங்கள்லாம் கொண்டு வரும்போது அதுக்கு நாம் எப்படி பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்கிறோம் இல்லையா. ஆனால் தான் இன்றைக்கி இந்த தேசிய கல்விக் கொள்கை என்று வரும்போது அது இருக்கின்ற சாதக பாதகங்கள் நான் முன்னமே சொன்னது மாதிரி இந்த தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நான் எழுதும் பொழுது நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த யானையை நாங்கள் நிராகரிக்கவில்லை. அந்த யானை என்பது ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற எஜுகேஷன் சிஸ்டம் என்று சொல்கிறோம்ல, அந்த மாநிலத்திற்கு தேவையானதை சுமந்து நடந்து வருகின்ற யானை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் உங்களுடைய யானையின் மீது எதை சவாரி செய்ய வைக்கிறீர்கள் சொன்னால் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை நீங்கள் சவாரி செய்ய வரும் பொழுது அது எப்படி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காக நாங்கள் எழுதினோம் என்று சொன்னால், அப்படிப்பட்ட எண்ணத்தை எங்களுக்கு தந்தது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இன்றைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.